ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இண்டெக்ஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் இந்தியாவோட ரேங்கிங்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி பதினெட்டாவது இடம். வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானது வெளியிட்டிருக்காங்க. United Nations Sustainable Development Solutions Network, so இவங்க தான் இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு நாடுகளுக்கான பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருந்தது. ஸோ இப்போ வந்து நூற்றி பதினெட்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. ஸோ முதல் மூணு இடங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பின்லாந்து, டென்மார்க், ஐஸ்லாந்து இந்த மூணு நாடுகள் இருக்குது. கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் இருக்குது. இந்த மகிழ்ச்சி குறியீட்டில் பாகிஸ்தான் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கு முன்னாடியே இருக்குது, நூற்றி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இதில் இந்தியா வந்து நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக காற்று மாசு அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஐந்தாவது இடம். ஸோ உலக அதிக அளவில் காற்று மாசு அடைந்த நாடுகள் அப்படின்ற வரிசையில் இதை கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பத்தி எட்டு நாடுகள், எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நகரங்களுக்கான பட்டியலை சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஏர் குவாலிட்டி டெக்னாலஜி கம்பெனியான ஐக்யூ ஏர் தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியா அஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடியது, அதாவது காற்று மாசு அதிகம் உள்ள நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் ஆப்பிரிக்க நாடான சாட் தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து பங்களாதேஷ், மூணாவது இடத்துல பாகிஸ்தான் இருக்குது, அஞ்சாவது இடத்துல இந்தியா இருக்குது. கடைசி இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பஹாமாஸ் இருக்குது, நூற்றி முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்குது. So World Health Organization W H O பரிந்துரை செஞ்ச அளவை விட பத்து மடங்கு அளவு காற்று மாசு இந்தியாவில் இருக்கறனால இந்தியா அஞ்சாவது இடத்துல இருக்குது. இதே போல் காற்று மாசு அதிகமுள்ள நகரங்களுக்கான பட்டியல் பார்த்திங்க அப்படின்னா முதல் நூறு நகரங்களுக்கான பட்டியல் வெளியிட்டிருந்தாங்க. அதில் இந்தியாவிலேருந்து மட்டுமே எழுபத்தி நாலு நகரங்கள் வந்து இதில் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதே பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய மேகாலயா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பைனிஹாட் நகரம் தான் முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து டெல்லி இருக்குது. அடுத்ததாக கியூஎஸ் அமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக எதிர்கால திறன்கள் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் இருபத்தி அஞ்சாவது இடம். ஸோ உலக எதிர்கால திறன்கள் குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து World Future Skills Index two thousand twenty five. So இதை வெளியிட்டவங்க அப்படின்னு பார்த்தோன்னா குவாக்ரெல்லி சைமன்ஸ் இந்த நிறுவனம் தான் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க யூஸ் பண்ண இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா skills fit, academic readiness, economic transformation, future of work. So இந்த இண்டெக்ஸில் இந்தியா வந்து இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்குது. ஸ்கோர் அப்படின்னு பார்த்தோன்னா எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு. So future of work, academic ரெடினஸில் இந்தியா முன்னிலையில் இருந்தாலும் கூட ஸ்கில்ஸ் ஃபிட், எக்கானமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக இருக்கிறனால இந்தியா இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்குது. முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்கா, அதை தொடர்ந்து யுனைடெட் கிங்டம், அப்புறம் வந்து ஜெர்மனி. இந்த மூணு நாடுகள் முதல் மூணு இடங்கள்ல இருக்குது. வேர்ல்டு ஃப்யூச்சர் ஸ்கில்ஸ் இண்டெக்ஸில் இந்தியா இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் பதினாலாவது இடம். ஸோ உலகளாவிய பயங்கரவாத குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குளோபல் டெரரிசம் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதை வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Institute for Economics and Peace, பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான நிறுவனம் தான் இந்த தரவுகளை வந்து வெளியிடுறாங்க. நூற்றி அறுபத்தி மூணு நாடுகளுக்கான பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியா பதினாலாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பதினாலாவது இடத்துல தான் இருந்தது. இந்த பட்டியலில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது உலகளவில் பயங்கரவாதம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல பர்கினோ ஃபாசோ, ரெண்டாவது இடத்துல பாகிஸ்தான், மூணாவது இடத்துல சிரியா இருக்குது. கடைசி இடத்துல இந்த பட்டியலில் பயங்கரவாதம் கம்மியாக இருக்கிற நாடு அப்படின்ற அடிப்படையில் டென்மார்க் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய இராணுவ வலிமை கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நான்காம் இடம். ஸோ உலகளாவிய இராணுவ வலிமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது குளோபல் ஃபயர் பவர் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளுக்கான பட்டியல் இது. இது இதில் வந்து இந்தியா நாலாவது இடத்துல இருக்குது. முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள், அதாவது இராணுவ வலிமை அதிகம் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் அமெரிக்கா முதல் இடத்துல, ரஷ்யா ரெண்டாவது இடத்துல, சீனா மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவநிலை இடர் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆறாவது இடம். ஸோ பருவநிலை இடர் குறியீடு கிளைமேட் ரிஸ்க் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வெளியிடக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஜெர்மன் வாட்ச் கம்பெனி தான் வந்து இந்த தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான பருவநிலை இடர் குறியீடு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான முப்பது ஆண்டு காலத்துக்கான பருவநிலை இடர் குறியீட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் அந்த முப்பது ஆண்டு கால இடர் குறியீட்டில் தான் இந்தியா ஆறாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான பட்டியலில் நாற்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முப்பது ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட, அதாவது தீவிர வானிலை நிலை நிகழ்வுகள், அதாவது எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. இதனால் உயிரிழந்தவங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதனால் நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் வந்து பொருளாதார சேதம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் இந்தியாவிலேருந்து மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நானூறு தீவிர வானிலை நிகழ்வுகள், அதாவது எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் இந்தியாவில் நடந்திருக்கு. இதனால் எண்பதாயிரம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க முப்பது ஆண்டுகளில்.
இதனால் நூற்றி எண்பது பில்லியன் டாலர்கள் வரைக்கும் இந்தியாவில் பொருளாதார இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலேயே இந்த வானிலை நிகழ்வுகளால் அதிகம் பாதிக்கப்பட்ட முதல் பத்து நாடுகளில் ஆறாவது மோசமான நாடாக இந்தியா இருக்குது. இதில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமினிகா, சீனா, ஹோண்டுராஸ் இந்த நாடுகள் வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்ட நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் முதல் மூணு இடங்களில் இருக்குது. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் அதிகமாக பாதிக்கப்பட்ட மோஸ்ட் அஃபெக்டட் கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் தான் முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து பெலைஸ் ரெண்டாவது இடத்துல, இத்தாலி மூணாவது இடத்துல இருக்குது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கானதில் மட்டும் இந்தியா வந்து நாற்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலநிலை மாற்றம் செயல்திறன் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் பத்தாவது இடம். ஸோ கிளைமேட் சேஞ்ச் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கானதை வெளியிட்டிருக்காங்க. ஜெர்மன் வாட்ச் நியூ கிளைமேட் இன்ஸ்டியூட்டும் கிளைமேட் ஆக்ஷன் நெட்வொர்க் இன்டர்நேஷ்னலும் தான் இந்த தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியம் ப்ளஸ் அறுபத்தி மூணு நாடுகளுக்கான பட்டியல் இது. இதில் இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழாவது இடத்துல இருந்தது. ஸோ பின்தங்கி இருக்குது. இந்த பட்டியலில் முதல் மூணு இடங்கள் வந்து எந்த நாடுகளுமே வந்து இடம்பெறல, காலியாக தான் இருக்குது. நாலாவது இடத்துல டென்மார்க், அஞ்சாவது இடத்துல நெதர்லாந்து இருக்குது. இந்தியா பத்தாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹென்லி பாஸ்போர்ட் தரவரிசை குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் எண்பத்தி ரெண்டாவது இடம். ஸோ ஜனவரியில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எண்பதாவது இடத்துல இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து எண்பத்தி ரெண்டாவது இடம். ஸோ இதை வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணுறதுனால நீங்கள் அப்போது என்ன அப்படின்றத இந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே அந்த வெப்சைட் வரும். ஸோ அதில் போய் வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஹென்லி பாஸ்போர்ட் தரவரிசை குறியீடு. ஸோ இந்த இண்டெக்ஸை ரிலீஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன், சர்வதேச விமான போக்குவரத்து சங்கம் தான் இந்த தரவுகளை வந்து வெளியிடுறாங்க. இதில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பாஸ்போர்ட்ஸ் வந்து இந்த பாஸ்போர்ட்ஸ்க்கான தரவுகளை வெளியிட்டிருப்பாங்க. அதில் இந்தியா எண்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. விசா ஃப்ரீ டெஸ்டினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழு டெஸ்டினேஷன்ஸ். ஸோ முதல்ல இடத்துல சிங்கப்பூர், ரெண்டாவது இடத்துல ஜப்பான், சவுத் கொரியா இருக்குது. இந்தியா எண்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. கடைசி மூணு இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஈராக், சிரியா, ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள் வந்து இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய ஊழல் புலனாய்வு குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் தொண்ணூற்றி ஆறாவது இடம். ஸோ ஊழல் புலனாய்வு குறியீடு, கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் தான் இந்த பட்டியலை வந்து வெளியிடுறாங்க. நூற்றி எண்பது நாடுகளுக்கான பட்டியல். இதில் இந்தியா வந்து தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டேட்டா இது. இந்தியா தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எண்பத்தி அஞ்சாவது இடத்துல இருந்தது. இப்போது தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்குது. ஊழல் மிகுந்து காணப்படுது அப்படின்றத இந்த டேட்டா வந்து சொல்லுது.
ஸோ முதல் இடத்துல, அதாவது ஊழல் இல்லாத நாடு அப்படின்ற அடிப்படையில் டென்மார்க் முதல் இடத்துல, பின்லாந்து ரெண்டாவது இடத்துல, சிங்கப்பூர் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. இந்தியா தொண்ணூற்றி ஆறாவது இடத்துல இருக்குது. ஊழல் மிகுந்த நாடு அப்படின்ற அடிப்படையில் சோமாலியா, சவுத் சூடான் இந்த ரெண்டு நாடுகளும் கடைசி இரண்டு இடங்கள்ல இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் பன்னெண்டாவது இடம். ஸோ உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியல், world's most powerful countries in two thousand twenty five. இதை ரிலீஸ் பண்ணுறவங்க U S News and World Report தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு, பொருளாதார செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, வலுவான சர்வதேச கூட்டணி, வலிமையான இராணுவம், இதெல்லாம் தான் இண்டிகேட்டர்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் இந்த பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. எண்பத்தி ஏழு நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா பன்னிரெண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இருக்குது. உலகளாவிய இணைய முடக்கம் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ரெண்டாவது இடம். So global internet shutdown report two thousand twenty four, உலகளாவிய இணைய முடக்கம் அறிக்கை. எத்தனை தரம் வந்து இன்டர்நெட்டை வந்து ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ ஆக்சஸ் now அப்படின்ற வெப்சைட் தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியான்மர். ஸோ எண்பத்தஞ்சு இன்டர்நெட் ஷட்டவுன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இந்தியா, எண்பத்தி நாலு இன்டர்நெட் ஷட்டவுன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பூர், லடாக் பகுதிகளில் இந்த இன்டர்நெட் ஷட்டவுன்ஸ் இணைய முடக்கத்தை வந்து மத்திய அரசு மேற்கொண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான், இருபத்தி ஒரு ஷட்டவுன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவுடைய இன்டர்நெட் ஷட்டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது எண்பத்தி நாலில் குறைஞ்சிருக்கு. அடுத்ததாக பசுமை கட்டிடங்கள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். So U S Green Building Council's rankings two thousand twenty four, பசுமை கட்டிடங்களுக்கான பட்டியலை யூஎஸ் கிரீன் பில்டிங் கவுன்சில் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. Based on the LEED certification. அதாவது லீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா leadership in energy and environmental design, ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் வடிவமைப்பு வடிவமைப்புக்கான அமைப்புக்கான சான்றிதழ் வந்து எத்தனை கட்டிடங்கள் வாங்கியிருக்கு அப்படின்ற அடிப்படையில் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பசுமை கட்டிடம் அப்படின்னா அதோட வடிவமைப்பு, கட்டுமானம், செயல்பாடு, அதோட பராமரிப்பு, இதன் அடிப்படையில் தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த லீட் சர்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. கட்டிடங்களுக்கும் கொடுக்குறாங்க, நிலங்களுக்குமானதை கொடுக்குறாங்க. ஸோ அதில் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா, இருபத்தஞ்சு மில்லியன் கிராஸ் ஸ்கொயர் மீட்டர்ஸ்க்கு வந்து இந்த லீடு சர்டிஃபிகேஷன் வந்து வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல கனடா இருக்குது, மூணாவது இடத்துல இந்தியா இருக்குது. எட்டு புள்ளி அஞ்சு மில்லியன் கிராஸ் ஸ்கொயர் மீட்டர்ஸ்க்கு இந்தியா வந்து லீட் சர்டிஃபிகேஷன் வந்து வச்சுருக்காங்க.
தமிழ்நாட்டில் லீட் சர்டிஃபிகேஷன் பெற்ற பசுமை கட்டிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையோட அசன்டாஸ் ஐடி பார்க் தான் லீட் நிறுவனத்தோட சான்றிதழ் வச்சுருக்கக்கூடிய கட்டிடம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகளாவிய மென் சக்தி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் முப்பதாவது இடம். ஸோ உலகளாவிய மென் சக்தி குறியீடு global soft power index. So இதை வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா பிராண்ட் ஃபைனான்ஸ் தான் வெளியிடுறாங்க. அதாவது ஒரு நாட்டுடைய கலாச்சாரம், வணிகம், ராஜதந்திரம், மற்ற நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த உலகளாவிய மென்சக்தி குறியீடு வந்து வெளியிடுறாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முப்பதாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருந்தது. இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய முதல் அஞ்சு நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா America, China, England, Japan, Germany. India வந்து முப்பதாவது இடத்துல இருக்குது. ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் எயிட். இந்த பட்டியலில் கிரிபாஸ் வந்து நாலாவது இடத்துல இருக்குது. ஸோ ஐலாண்டு தான் அது. நூற்றி தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இந்த பட்டியலில் லாஸ்ட் பிளேஸில் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நாலாவது இடம். ஸோ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ், அது இது இந்த டேட்டா வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான டேட்டாவை யூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சீனா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து தொடர்ந்து இந்தியா நாலாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்குமான இந்தியாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கையிருப்பு ரிசர்வ்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி டாலராக இருந்தது. இப்போது மார்ச் இந்த பதினாலில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து கம்மியாக இருக்குது, அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கோடி டாலராக ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் வந்து இந்தியாவில் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடம். So global gender gap index World Economic Forum தான், உலக பொருளாதார மன்றம் தான் இந்த இண்டெக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்தது, இப்போ நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஐஸ்லாந்து முதல் இடத்துல இருக்குது. தொடர்ந்து பதினஞ்சாவது வருஷமாக இந்த பாலின இடைவெளி குறியீட்டில் ஐஸ்லாந்து முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து பின்லாந்து, அதை தொடர்ந்து நார்வே, இந்த மூணு நாடுகள் ஃபஸ்ட்டு மூணு இடங்கள்ல இருக்குது. இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு நாடுகள்னு பார்த்தோன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது இடத்துல பாகிஸ்தான், நூற்றி நாற்பத்தி ஆறாவது இடத்துல சூடான் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய சைபர் தாக்குதலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது?
ஆன்சர் ரெண்டாவது இடம். ஸோ உலகளாவிய சைபர் தாக்குதல் அறிக்கை, annual threat landscape cyber attacks report, CloudSEK தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது ஒரு வருஷத்தில் சைபர் தாக்குதல்களை அதிகம் எதிர்கொள்ளும் நாடு அப்படின்ற அடிப்படையில் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. நூற்றி நாற்பது சைபர் அட்டாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. இந்தியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சைபர் அட்டாக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே நடந்திருக்கு. அதை தொடர்ந்து மூணாவது இடத்துல இஸ்ரேல் இருக்குது. ஸோ இந்தியாவில் அதிக சைபர் அட்டாக்ஸ் வந்து எந்த செக்டார்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல், ஐடி, அப்புறம் கம்யூனிகேஷன்ஸ். ஸோ இதில் தான் வந்து அதிகமான சைபர் அட்டாக்ஸ் வந்து நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகில் அதிக வாகன நெரிசலுடைய நகரங்களின் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ள நகரம் எது? Answer Barranquilla. So TomTom traffic index, போக்குவரத்து நெரிசல் குறியீடு, நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த டாம் டாம் நிறுவனம் தான் இந்த இண்டெக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஐநூறு நகரங்களுக்கான பட்டியல், அதாவது அறுபத்தி ரெண்டு நாடுகளில் ஐநூறு நகரங்களுக்கான பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதில் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலம்பிய நாட்டுடைய பேரன்குயிலா சிட்டி தான் முதல் இடத்துல இருக்குது. அதாவது பத்து கிலோமீட்டரை ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆவரேஜ் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த நகரத்தில் பத்து கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தி ஆறு நிமிஷம் ஆறு செகண்ட்ஸ் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கொல்கத்தா நகரம். ஸோ முப்பத்தி நாலு நிமிஷம் முப்பத்தி மூணு செகண்ட்ஸ் வந்து ஆகிறதாவும், அதை தொடர்ந்து பெங்களூர், புனே இந்த நகரங்கள்லாம் இந்த பட்டியலில் இருக்குது. அடுத்ததாக உள்நாட்டு விமானங்களுக்கான பயணிகள் சுமை காரணியில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் முதல் இடம். Global domestic flight load rankings இதை வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் தான் இதை வெளியிடுறாங்க. பேசஞ்சர் லோட் ஃபேக்டரை பேஸ் பண்ணி இதை வெளியிடுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்எஃப் இந்தியாவுக்கு எண்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதமாக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இந்திய விமானத்துறை மூலமாக பதினாறு புள்ளி மூணு கோடி உள்நாட்டு பயணிகள் வந்து போயிருக்காங்க, பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அதாவது விமானத்துறையோட விரைவான வளர்ச்சி, செயல்திறனை வந்து காட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்தியா இதில் முதல் இடத்துல இருக்குது. இதை தொடர்ந்து அமெரிக்கா எண்பத்தி நாலு புள்ளி ஒரு பர்சன்டேஜாக இருக்குது. அதை தொடர்ந்து சீனா எண்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் அறுபத்தி மூணாவது இடம். So global energy transition index, உலகளாவிய ஆற்றல் மாற்ற குறியீடு, இதை வெளியிடுறவங்க வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரம், அசென்ச்சர் கூட கொலாபரேஷன் வச்சு இந்த தரவுகளை வந்து வெளியிடுறாங்க. நூற்றி இருபது நாடுகளுக்கு வெளியிட்டிருந்தாங்க. அதில் இந்தியா பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தி மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுபத்தி ஏழாவது இடத்துல இருந்தது. முதல் மூணு இடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்வீடன், டென்மார்க், பின்லாந்து இந்த நாடுகள் இந்த பட்டியலில் முதல் மூணு இடங்கள்ல இருக்குது. இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா காங்கோ இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகளாவிய சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நூற்றி எழுபத்தி ஆறாவது இடம். ஸோ நூற்றி எண்பது நாடுகள் தான், அதுக்கு நூற்றி எழுபத்தி ஆறாவது இடத்துல இந்தியா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடைசி இடத்துல இருந்தது, இப்போ நூற்றி எழுபத்தி ஆறாவது இடத்துக்கு வந்திருக்கு. சுற்றுச்சூழல் செயல்திறன் குறியீடு என்விரான்மெண்டல் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ், இதை வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா Yale Center for Environmental Law and Policy, Columbia Center for International Earth Science Information Network. So இவங்க தான் இந்த இண்டெக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த சுற்றுச்சூழல் செயல்திறனில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்டோனியா, லக்சம்பர்க், ஜெர்மனி. இந்த பட்டியலில் இந்தியா நூற்றி எழுபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள்னு பார்த்தோன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இடத்துல பாகிஸ்தான், நூற்றி எண்பதாவது இடத்துல வியட்நாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக அமைதி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நூற்றி பதினாறாவது இடம். ஸோ உலக அமைதி குறியீடு குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதை வெளியிடுறவங்க Institute for Economics and Peace, இவங்க தான் வெளியிடுறாங்க. நூற்றி அறுபத்தி மூணு நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா நூற்றி பதினாறாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருந்தது, இப்போ நூற்றி பதினாறாவது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. ஸோ இந்த உலக அமைதி குறியீட்டில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐஸ்லாந்து, அயர்லாந்து, ஆஸ்திரியா இந்த நாடுகளில் இருக்குது. கடைசி இடத்துல ஏமன் இருக்குது. அடுத்ததாக உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய விமான நிலையம் எது? ஆன்சர் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உலகின் பரபரப்பான முதல் பத்து விமான நிலையங்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அஃபிஷியல் ஏர்லைன் கைடு அவங்க தான் இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது top ten busiest global airports in two thousand twenty five. அதில் வந்து இந்தியாவுடைய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா துபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு தான் உலகின் பரபரப்பான முதல் விமான நிலையம். அதை தொடர்ந்து யூஎஸ்ஏவுடைய ஹார்ட்ஸ்ஃபீல்ட் ஜாக்சன் அட்லாண்டா ஏர்போர்ட்டும், மூணாவது இடத்துல ஜப்பானுடைய டோக்கியோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வந்து எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய பசி குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது?
ஆன்சர் நூற்றி அஞ்சாவது இடம். ஸோ உலகளாவிய பசி குறியீடு Global Hunger Index two thousand twenty ஃபோர்க்கானது. இதை வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஐரிஷ் எய்டு ஏஜென்சியான கன்சர்ன் வேர்ல்ட் வைடும் ஜெர்மன் ஆர்கனைசேஷனான வேர்ல்ட் ஹங்கர் ஹெல்பேவும் தான் இந்த உலகளாவிய பசி குறியீட்டை வெளியிட்டுட்டு வராங்க. அதில் இந்தியா வந்து நூற்றி அஞ்சாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி பதினோராவது இடத்துல இருந்தது. ஸோ இந்த டேபிள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நாடுகள் வந்து அந்த ஜிஹெச்ஐ ஸ்கோர் வந்து அஞ்சுக்கு கீழே குறைவாக இருக்குது. அதனால் பசி இல்லாத நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் இந்த நாடுகள் இருக்குது. பெலாரஸ், சைனா இந்த நாடுகள்லாம் பசி இல்லாத நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இந்தியா பார்த்திங்க அப்படின்னா நூற்றி அஞ்சாவது இடத்துல இருக்குது. பசி மிகுந்த நாடு அப்படின்ற அடிப்படையில் ஏமன், சோமாலியா இந்த ரெண்டு நாடுகளும் கடைசி இரண்டு இடங்களில் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய புத்தாக்க குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஒன்பதாவது இடம். ஸோ குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது. இதை வெளியிடுறவங்க வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன், உலக அறிவுசார் சொத்து அமைப்பு தான் வெளியிடுறாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பதாவது இடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இந்த பட்டியலில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், அமெரிக்கா. இந்த பட்டியலில் கடைசியாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோம்னா அங்கோலா இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகளாவிய பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் முப்பத்தி ஒன்பதாவது இடம். So travel and tourism competitiveness இண்டெக்ஸாக இருந்தது ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதோட பேரை வந்து மாற்றிருந்தாங்க, Travel and Tourism Development Index அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து வெளியிடுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரம் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. பயனியல் ரிப்போர்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் இந்தியா வந்து முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ நூற்றி பத்தொன்பது நாடுகளுக்கு வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி நாலாவது இடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இந்தியா இருக்குது. இந்த பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீட்டில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்கா முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து ஸ்பெயின், ஜப்பான் இந்த நாடுகள்லாம் இருக்குது. இந்த பட்டியலில் கடைசி இடங்களில் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா சியரா லியோனி, மாலி இந்த நாடுகள் வந்து கடைசி ரெண்டு இடங்களில் இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடம். உலகளாவிய பத்திரிகை சுதந்திர குறியீடு வேர்ல்டு ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் இந்த அமைப்பு தான் வந்து வெளியிடுறாங்க. நூற்றி எண்பது நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா நார்வே, டென்மார்க், ஸ்வீடன். இந்த பட்டியலில் கடைசி மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான், சிரியா, எரிட்ரியா. இந்த மூணு நாடுகள் வந்து பத்திரிகை சுதந்திரம் கம்மியாக இருக்கிற நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் கடைசி மூணு இடங்கள்ல இருக்குது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செயற்கை நுண்ணறிவு தயார்நிலை குறியீட்டில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டாவது இடம். So artificial intelligence preparedness index two thousand twenty four இதை ரிலீஸ் பண்ணுறவங்க இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு நாடுகளுக்கான பட்டியல் இது. இதில் வந்து இந்தியா எழுபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் மூணு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா சிங்கப்பூர் முதல் இடத்துல இருக்குது. அதை தொடர்ந்து டென்மார்க், யுனைடெட் ஸ்டேட்ஸ், அமெரிக்கா வந்து மூணாவது இடத்துல இருக்குது. கடைசி ரெண்டு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான், சவுத் சூடான். அடுத்ததாக இணையவழி குற்றங்கள் அதிகம் நடைபெறும் நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் பத்தாவது இடம். ஸோ முன்ன பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைபர் அட்டாக், இது வந்து சைபர் கிரைம். உலக இணைய குற்ற குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு சைபர் கிரைம் இண்டெக்ஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிடுறாங்க. வெளியிடுறவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா University of Oxford and U N S W Canberra, இவங்க தான் வந்து வெளியிடுறாங்க. நூறு நாடுகளுக்கான பட்டியலில் இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. அதிக சைபர் குற்றங்கள் நடைபெறும் நாடுகள் அப்படின்ற அடிப்படையில் முதல் இடத்துல ரஷ்யா, அதை தொடர்ந்து உக்ரைன், சைனா, இந்த மூணு நாடுகள் முதல் மூணு இடங்கள்ல இருக்குது. இந்தியா வந்து இந்த இண்டெக்ஸில் பத்தாவது இடத்துல இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன எல்லா இண்டெக்ஸும் ப்ளஸ் இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன முக்கியமான இண்டெக்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் தான். நேஷ்னல் லெவலில் என்னென்ன இண்டெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.